ஆதித்தமிழர் கட்சியின் அன்பு தோழர்களே, அருந்ததியர் இடஒதுக்கீடு என்கிற உரிமை முழக்கத்திற்காக போராட்டக் களத்தில் நின்ற அத்துணை தோழமை சக்திகளே, உங்கள் அனைவருக்கும் ஆதித்தமிழர் கட்சியின் நெஞ்சார்ந்த வணக்கம். நாளைய தினம் திண்டுக்கல்லில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சிறப்பு மாநாடு ஒன்றை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்பாடு செய்திருக்கிறது. இந்த மாநாடு என்பது அருந்ததியர் இடஒதுக்கீடு செல்லும் என்கிற உச்சநீதிமன்ற தீர்ப்பை வரவேற்று, இது ஒரு சமூக நீதிக்கான கோரிக்கை, இது ஒரு சாதிக்கான கோரிக்கை அல்ல, இது ஒரு நீதிக்கான கோரிக்கை என்பதை உச்சநீதிமன்றம் இன்றைக்கு தெளிவுபடுத்தியிருப்பதை வரவேற்று, ஒடுக்கப்பட்ட மக்களிலும் ஒடுக்கப்பட்டிருக்கின்ற கடைநிலை மக்களான அருந்ததியர் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துவதற்காக உள்ளிட ஒதுக்கீடு எங்கே மீண்டும் பறிபோய்விடுமோ, உள்ளிட ஒதுக்கீட்டை அன்றைக்கு ஆதரித்தவர்கள் கூட இன்றைக்கு எதிர்க்கிறார்களே, ஒருவேளை இது பறிபோய்விடுமோ என்கிற அச்சத்தில் இருக்கின்ற அருந்ததியர் மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை, ஒரு எழுச்சியை ஏற்படுத்துவதற்காக தான் இந்த சிறப்பு மாநாடு நடைபெறுகிறது. அருந்ததியர் இடஒதுக்கீடு என்பது 25 ஆண்டுகால அருந்ததியர் இயக்கங்களுடைய போராட்ட கோரிக்கை. அந்த போராட்ட கோரிக்கை இந்த மக்களைப் போலவே மெதுமெதுவாக வலுவிழந்து அந்த குரல் தமிழக அரசினுடைய மைய குரலாக வராமல் ஏதோ ஒரு பக்கம் ஒரு விளிம்பு நிலை மக்களுடைய குரலாக மட்டுமே இருந்தது. இது தமிழக அரசினுடைய மைய குரலாக இதை கொண்டு சேர்த்த பெருமை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு உண்டு. அன்றைய மாநில செயலாளர் தோழர் என். வரதராஜன் அவர்கள் இந்த இடஒதுக்கீடு என்கிற இந்த கோரிக்கையை நாம் அவர்களிடம் கேட்டுக்கொண்ட பொழுது அதில் இருக்கின்ற நியாயத்தை உணர்ந்து அந்த கோரிக்கையை மனதார ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டது மட்டுமல்ல, அதற்காக பல மாவட்டங்களில் மாவட்ட மாநாடுகள், 100க்கும் மேற்பட்ட இடங்களில் மறியல் போராட்டங்கள், பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்டங்கள், முதலமைச்சருடைய சந்திப்பு, சென்னையில் வரலாற்று சிறப்புமிக்க பேரணி 2007ஆம் ஆண்டு நடந்தது. இப்படி பலகட்ட முன்முயற்சி எடுத்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு நன்றி தெரிவிக்கின்ற ஒரு பாராட்டு விழாவாக இந்த மாநாடு நடைபெறுகிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்பை நாம் வரவேற்பது மட்டுமல்ல, அதை ஒரு வெற்றிக்கான ஒரு கொண்டாட்டமாக, ஒரு வெற்றி விழாவாக இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை நாம் வரவேற்கின்ற விதமாக இந்த சிறப்பு மாநாடு என்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியால் இன்றைக்கு முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாநாட்டை வரவேற்பது மட்டுமல்ல, உள்ளிட ஒதுக்கீடு எங்கே பறிபோய்விடுமோ, அன்றைக்கு ஆதரித்தவர்கள் கூட இன்றைக்கு எதிர்க்கிறார்களே, எங்கே பறிபோய்விடுமோ என்று ஒரு பக்கம் நம்முடைய மக்கள் பரிதவிப்பது புரிகிறது.
ஆனால் உள்ளிட ஒதுக்கீடு என்கிற அந்த உரிமையை எந்த கும்பனாலும் தொட்டு கூட பார்க்க முடியாது என்பதை இன்றைக்கு உரிமை முழக்கமாக, வெற்றி விழாவாக அதனை அறிவித்து, எதிராளிகளுக்கு மட்டுமல்ல, இங்கு இருக்கின்ற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துகின்ற விதமாக, எதிரிகளுக்கு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை விடுக்கின்ற விதமாக தான் இந்த மாநாட்டை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துகிறது. நம்முடைய போராட்ட களத்தில் நம்மோடு இணைந்து நின்ற செங்கொடி தோழர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற இந்த விழாவிலே ஆதித்தமிழர் கட்சியின் தோழர்கள் அணிதிரண்டு வாருங்கள். நீலச்சட்டை தோழர்களே, சிவப்பு சட்டை தோழர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற விழாவுக்கு அணிதிரண்டு வாருங்கள், வாருங்கள் என்று உங்களை நான் அழைக்கிறேன். அருந்ததி இடஒதுக்கீட்டிற்கு ஆதரவாக நின்ற இதர தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிக பிற்படுத்தப்பட்ட மக்கள், முற்படுத்தப்பட்ட மக்கள் அனைவருமே இந்த விழாவில் நீங்கள் அணிதிரண்டு வர வேண்டும். இந்த இடஒதுக்கீடு என்பது ஒரு நியாயமான கோரிக்கை, சமூக நீதிக்கான கோரிக்கை என்பதை உணர்த்துகின்ற விதமாக உச்சநீதிமன்ற தீர்ப்பை வரவேற்போம். உள்ஒதுக்கீடு நம்முடைய உரிமை முழக்கம் என்போம். வாருங்கள், வாருங்கள், மாநாட்டை வெற்றி பெறச் செய்வோம். நன்றி, வணக்கம்.